மாணவர்களே, இரண்டு மதிப்பெண் வினாக்கள் அடுத்தது பதிமூணாவது கணக்கு பார்க்க போகிறோம். பயிற்சி எட்டு புள்ளி மூணில் நாலாவது கணக்கு. ஒரு நாணயம் மூன்று முறை சுண்டப்படுகிறது, இரண்டு அடுத்தடுத்த பூக்கள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்ன அப்படின்னு சொல்லி நாம் பார்க்க போகிறோம். இது பற்றி பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு மர உருவ வரைபடத்தை வரைஞ்சிக்கங்க. ரொம்ப எளிமையான முறையில் நாம் இந்த கூறுவழியை எழுதிடலாம். இப்போ ஹெச் எழுதிட்டு ஹெச்டி எழுதிக்கங்க. இங்கே ஹெச்சுக்கு மறுபடியும் ஹெச்டி, இங்கே டி எழுதி ஹெச்டி, அதே மாதிரி இங்கே டிக்கு ஹெச்டி, இது ஹெச்சுக்கு ஹெச்டி எழுதிக்க, இங்கே ஹெச்டின்னு எழுதிக்கிறோம். இப்போ வந்து இதில் எழுதும்போது ரொம்ப ஈஸியாக எழுதிடலாம். பாருங்கள், ஹெச் ஹெச் ஹெச். அடுத்து எப்படி எழுதலாம்? ஹெச் ஹெச் டி, அடுத்தது H T H, H T T, அடுத்தது டிஹெச் ஹெச், அடுத்து எப்படி எழுதலாம்? டிஹெச் டி, அடுத்தது டிடிஹெச், மூணு டி. இப்படி எழுதும்போது ரொம்ப சுலபமாக எழுதிடலாம், ஞாபகம் ஈஸியாக ஞாபகத்துக்கு கொண்டு வந்துடலாம். அப்போது என் ஆஃப் எஸ் இதில் எத்தனை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னி பார்த்தீங்கன்னா டோட்டலாக எட்டு. என் ஆஃப் எஸ் எவ்வளவு? எட்டு. சரியா? இதில் கண்டுபிடிக்கிறது ஒரே ஒரு கொஷின் தான் கொடுத்துருக்குறாங்க. இரண்டு அடுத்தடுத்த பூக்கள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்குறாங்க. அப்போ ஏ ஈக்குவல் டுன்னு எழுதிக்க. அப்போ ஏல என்னென்னலாம் வரும்? அடுத்தடுத்த பூக்கள் கிடைக்கணும். அப்போது பூ இருக்குது, அடுத்த ரெண்டு பூவாக கிடைக்கணும், அல்லது மூணு பூ கூட இருக்கலாம், அடுத்தடுத்த பூக்களாக இருக்கலாம். ஹெச்டிடி, அடுத்தது என்ன வரும்? அடுத்தடுத்த பூக்கள் டி டி ஹெச், அடுத்தடுத்த பூக்கள். அடுத்தது டி டி டி. இப்போது எழுதியாச்சு. இதுக்கு என் ஆஃப் ஏ கண்டுபிடிங்க. என் ஆஃப் ஏ, சரியா? இப்போது ஒன்று ரெண்டு மூணு. அப்போது P of A equal to என்ன ஃபார்முலா நமக்கு? என் ஆஃப் ஏ பை என்னது? என் ஆஃப் எஸ். சரியா? இப்போது நாம் என் ஆஃப் ஏ என்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறோம்? மூணு. அதே மாதிரி என் ஆஃப் எஸ்ஸோட வேல்யூ அளவு எட்டு. அப்போது P of A equal to என்ன வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா மூணு பை எட்டு. அவ்வளோதான், ஈஸியான முறையில் கண்டுபிடிச்சிடலாம். மாணவர்களே, அடுத்து என்ன மதிப்பெண் கணக்கில் பதினாலாவது கணக்கு எடுத்துக்காட்டு எட்டு புள்ளி இருபத்தி ஆறு. இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சம், மிக முக்கியமான கணக்கு கூட.
தெளிவாக பார்த்துக்குங்க. P of A equal to zero புள்ளி மூணு ஏழு, P of B equal to zero புள்ளி நாலு ரெண்டு, பி ஆஃப் ஏ வெட்டு பி ஈக்குவல் டு ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்பது எனில் பி ஆஃப் ஏ யூனியன் பியை காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நாம் இதில் என்ன பண்ணணும்னா P of A union B formula எழுதணும். P of A union B இந்த ஃபார்முலா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். என்ன formula? P of A plus P of B minus P of A வெட்டு பி. சரியா? இப்போது நமக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதை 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 நேர பிரதியிட்டிங்கன்னா ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ பி ஆஃப் ஏ கொடுத்துருக்காங்க எவ்வளவு? ஜீரோ புள்ளி மூணு ஏழு. அடுத்தது பி ஆஃப் பியும் கொடுத்துருக்காங்க எவ்வளவு? ஜீரோ புள்ளி நாலு ரெண்டு. அடுத்தது மைனஸ் பி ஆஃப் ஏ வெட்டு பி எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்பது இதுவும் கொடுத்துருக்காங்க. இப்போ இதை ரெண்டையும் கூட்டி இதை கழிச்சோம்னா அதுதான் ஆன்சர். நார்மலாக நீங்கள் எப்படி கூட்டி கழிப்பீங்க அதே மெத்தட் தான். இதில் வந்து புள்ளியில் கொடுத்துருக்கிறதுனால கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும் உங்களுக்கு. அதனால் தனியாக போட்டு கழித்து பாருங்கள். ஜீரோ புள்ளி நாலு ரெண்டு. ஃபஸ்ட்டு இந்த ரெண்டையும் கூட்டுங்க. ஏழு ரெண்டு ஒன்பது நாலு மூணு ஏழு. அப்போ ஜீரோ புள்ளி ஏழு ஒன்பது. இந்த ரெண்டையும் கூட்டினீங்கன்னா எவ்வளோ வரும்? ஜீரோ புள்ளி ஏழு ஒன்பது மைனஸ் ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்பது மறுபடியும் என்ன பண்ணணும்? கழிக்கணும். அப்போ அந்த ஜீரோ புள்ளி ஏழு ஒன்பதுலேருந்து ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்பதை நம்ம என்ன பண்ணணும்? கழிக்கணும். ஜீரோ ஜீரோ புள்ளி ஏழு ஜீரோ. அவ்வளோதான். ரொம்ப எளிமையான முறையில் கண்டுபிடிச்சிடலாம்.